உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். பனிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை. இன்றைய திதி பஞ்சமி திதி இரவு ரெண்டு நான்கு மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு சஷ்டி. இன்றைய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் பகல் பத்து இருபத்தாறு மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு புனர்பூசம். இன்றைய யோகம் சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் இருக்கு. இன்றைய யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை இருக்கு. இன்றைய சூலம் மேற்கு, அதற்கான பரிகாரம் வெள்ளம். இன்று சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரக்காரருக்கு சந்திராசிரம் இருக்கிறதுனால இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய விசேஷங்கள் சிவகாசி ஸ்ரீ விஸ்வநாதர் காமதேனு வாகனத்தில் பவனி. இன்றைய பொது பலன்கள் சிவபூஜை செய்ய, புதிய முயற்சிகளை மேற்கொள்ள, கடன் வாங்க இன்றைய நாள் உகந்த நாளாக இருக்கு. இன்று வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாளில் ஸ்ரீ வராகியை வழிபடுவது மிகுந்த நன்மையை ஏற்படுத்தி தரும். இந்த மேசராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாம் அடங்கும். தாய் வழி உறவினர்களால் மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். பணப்பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. புதிய வீடு, வாகனம் போ அதற்கான செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை நீங்கள் முறியடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில் உழைப்பால் உயரும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. ஆடை ஆபரணம் சேரும். வெளியூரிலிருந்து நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயரதிகாரி உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில முயற்சியால் முன்னேறும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் இதுவரை இருந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழல் உருவாகும். இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே எளிதாக முடியக்கூடிய நிலைக்கு நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கும் எளிதாக நீங்கள் தீர்வை காண்பீங்க. எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில நன்மைகள் பல நடக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது.
இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் ராசிக்குள்ள சந்திரன் இருக்கிற நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடையும் தாமதமும் ஏற்படும். யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். அவசர முடிவுகளை தவிர்க்கிறது நல்லது. வாகன பயணங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகும். உத்தியோகத்தில் மறைமுக விமர்சனங்கள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் எதிர்காலம் பற்றிய கவலைகள் வந்து போகும். பிள்ளைகளை அன்பால் அரவணைத்து செல்லுங்கள். ஆடம்பரமான செலவுகளால் உங்களுடைய சேமிப்புகளுக்கு சில நேரங்களில் மருத்துவ செலவினங்கள் அதிகரிக்கக்கூடிய நிலை இருக்கு. வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களால் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகளிடம் கருத்து மோதல்கள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில கவனம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீண்ட நாள் ஆசையில ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். பணப்புழக்கம் கணிசமாக அதிகரிக்கக்கூடிய நிலை இருக்கும். குடும்பத்தாரின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் ரெட்டிப்பாக அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயரதிகாரி உங்களை நம்பி முக்கிய பொறுப்பினை ஒப்படைப்பார். இன்றைய நாளை பொறுத்தவரையில இனிமையான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த துளாராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் சொன்ன சொல்லை காப்பாற்றுவீங்க. சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரும். வேற்று மதத்தவர்களின் உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். உத்தியோகத்தில் உங்களுடைய தனித்திறமை வெளிப்படும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் சாதிக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் இதுவரை இருந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழல் உருவாகும். இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே எளிதாக முடியக்கூடிய நிலையிற்கு. விலகிச் சென்ற உறவுகள்லாம் விரும்பி வருவாங்க. வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில நன்மைகள் பல நடக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய உங்கள் ராசிக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றமும் வந்து நீங்கும். எடுக்கும் முயற்சிகளை தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். வாகன பயணங்களில் கவனம் தேவை. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். அதே நேரத்தில் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில நிதானம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மகர ராசிக்காரர்களுக்கின்றனா உங்களுடைய பலம் பலவீனத்தை நீங்கள் உணர்வீங்க. மனைவழி உறவுகளால் நல்ல ஆதாயம் உண்டு. கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். தாய் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். இன்றைய நாளை பொறுத்தவரையில திறமைகள் வெளிப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது.
இந்த கும்பராசிக்காரர்களுக்கு என்னென்னா, குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும், பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும், முக்கிய பிரமுக நட்பும் அதன் மூலம் ஆதாயமான பலன்கள் உண்டு. எதிரிகள் விலகி செல்வார்கள், போட்டிகளில் வெற்றி பெறும், வழக்கு விஷயங்கள் சாதகமாக மாறும், எதிர்பாராத அதிர்ஷ்டம் உண்டு. வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் அதிசயிக்கும்படி நீங்கள் நடந்து கொள்வீங்க. என்ற நாளை பொறுத்தவரையில் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் புதிய புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. பிள்ளைகளின் உயர்கல்வி, உத்தியோகம் குறித்து யோசிப்பீங்க. உங்களை சுற்றி இருப்பவர்களில் உண்மையானவர்களை கண்டறிவீங்க. நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் வழியே வந்து உதவுவாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில கனவு நனவாகும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இனி சந்திராஷ்டிரமத்தை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம். நான் ஏற்கனவே கண்டுபிடித்த சந்திராஷ்டிரமத்துக்கான பரிகார வீடியோ நமது ஆதன் மீடியாவில் யூடியூபில் உள்ளது. அதை தேடி பாருங்கள். அதில் சந்திராஷ்டிரமத்துக்கான பரிகாரம் முழுமையாக விளக்கப்பட்டிருக்கும். அந்த சந்திராஷ்டிரமத்துக்கான பரிகாரத்தை அந்த சந்திராஷ்டிரம் உங்களுக்குரிய சந்திராஷ்டிரம தினமாகிய மூன்று நாட்களும், அதாவது இரண்டு புல் இரண்டே முக்கால் நாட்கள் என்ற நிலையில மூன்று நாட்களும் காலையில மதியம் காலையிலையும் மாலையிலையும் நீங்கள் அதை பயன்படுத்தலாம். அது எப்படி பயன்படுத்துது என்ற விளக்கமும் அதில் முழுமையாக இருக்கும். இந்த சந்திராஷ்டம பரிகாரத்தை எனது ராசி பலன்படி உங்களுக்கு எதிர்மறையாக வரக்கூடிய நாள்கள் அனைத்தும், அதாவது சந்திராஷ்டமம், ஜென்மச்சந்திரன் மற்றும் விரயச்சந்திரன் நாட்களிலும் பயன்படுத்தினால் உங்களுக்கு வரக்கூடிய எதிர்மறை நிகழ்வுகள் முழுமையாக குறைந்து நேர்மறை விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அனைவரும் பார்த்து ப பயன்படுத்தி பயன்பெறுங்கள். மீண்டும் அடுத்த ஜோதி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.